ஸ்ரீவில்லிபுத்தூரில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி மகளிர் தினத்தை முன்னிட்டு 150க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்ற இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் சட்டமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவு விழிப்புணர்வை வலியுறுத்தியும் மகளிர் தினத்தை முன்னிட்டும் பெண்கள் கலந்து கொண்ட இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. தமிழகத்தில் வரும் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறுவதையொட்டி 100% வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்பதற்காக தேர்தல் கமிஷன் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்குரத வீதி, மேலரத வீதி சந்திப்பில் 100% வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும், ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது என்ற விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் 4 ரத வீதிகள் வழியாக 150க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பெண்கள் பேரணியாக சுற்றி வந்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
<laughs> போட்டு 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 போட்டோம் போட்டு போட்டு அவ்வளவே. வரேன். ஆபீஸ் தானே, ஆபீஸ் தானே. யாரும் வச்சாங்கல்ல இருக்கு.
நீங்க எங்க வராங்க?